வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் மீண்டுமே ஒரு கிரிட்டிக்கலான டாபிக், ஒரு டெலிகேட்டான டாபிக். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு மூன்று நாட்களாக சமூக வலைதளங்களில் ஒரு பாடல் வந்து சர்ச்சைக்குரிய பாடலாக போயிட்டு இருக்கு. அதாவது என்ன பாடல் அப்படின்னா, I am sorry Ayyappa, உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு கானா இசைவாணி அப்படிங்கிற பொண்ணு இந்த பாடலை கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பாடியிருக்கிறாங்க. அந்த பாட்டு இப்போ சமீப காலமாக வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு.
I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா. நான் தாடிக்காரன் பேத்தி, இப்ப காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்ச தீட்டா நான் முன்னேறுவேன் மாசா. நான் தாடிக்காரன் பேத்தி, இப்ப காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்ச தீட்டா நான் முன்னேறுவேன் மாசா. I am sorry Ayyappa, நான் உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா.
ஏன் இந்த மாதிரி ஒரு பாட்டை இவங்க பாடணும்? அதுவும் குறிப்பாக இப்போ கார்த்திகை மாதம், அதாவது ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருந்து மாலை அணிவித்து ஐயப்பனுக்கு நடைபயணமாக சென்று கொண்டிருக்காங்க. தங்களுடைய ஆன்மீக பங்களிப்பை செய்து கொண்டிருக்க நேரத்தில் இப்பேற்பட்ட பாட்டு வந்து தற்போது சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. இந்த பாடலை இவங்க நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பாடியிருந்தாலும் இந்த மாதிரியான ஏன் ஒரு பாட்டை பாடணும்? அதுவும் குறிப்பாக ஒரு மதத்தை இழிவுபடுத்தும் விதமாக, ஒரு மதத்தை வழிபடக்கூடிய பக்தர்களுடைய ஆன்மீக எண்ணத்தை இழிவுபடுத்தும் விதமாக இந்த மாதிரி ஒரு பாடல் தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவனாகிய எனக்கே எண்ணம் ஏற்படுதுங்க. அதாவது ஏன் ஒரு மதத்தை உயர்த்தி பேசுறீங்க, ஒரு மதத்தை தாழ்த்தி பேசுறீங்க? எல்லா மதமும் ஒன்று தாங்க. அதாவது பல்வேறு அமைப்புகள்லாம், சமய அமைப்புகள்லாம் என்ன சொல்றாங்க, பல் சமய ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வர்றாங்க. ஆனால் நீங்கள் செயல்படக்கூடிய இந்த விதங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அருவருக்கத்தக்க விதத்தில் இருக்குது. அதாவது ஒரு மக்களுடைய மத நம்பிக்கையை புண்படுத்தும் விதத்தில் ஒரு பாட்டு தேவையா? இந்த பாட்டை பாடும்போது நம்மளுடைய ஆறாம் அறிவு நம்மளை வந்து என்ன, நம்ம இப்படி ஒரு பாட்டு பாடுறோமே, இந்த மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும், அவங்களை நம்ம புண்படுத்துகிற மாதிரி ஆகாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு தோன்றலையா? உண்மையிலேயே எனக்கு ஒரு கிறிஸ்தவனாகிய எனக்கே உண்மையிலேயே இந்து மதம் குறிவைக்கப்படுதா, இந்து மக்கள் வந்து குறிவைக்கப்படுகிறார்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுதுங்க. அப்படி என்ன அந்த பொண்ணு பாடியிருக்கு, இந்த பொண் யார் சொல்லி இந்த பாட்டை பாடியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
I am sorry Ayyappa, உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி அப்படின்னு சொல்லி இந்த பாடலை நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு மார்கழியில் மக்கள் இசை அப்படிங்கிற ஒரு ஒரு பாடல் நிகழ்ச்சி அவங்க அந்த மார்கழி மாதத்தில் பஜனை பாடல், எப்படி நம்மளுடைய இந்து சகோதரர்கள் இந்த மார்கழி மாதத்தில் மார்கழி பஜனைங்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இவங்க மார்கழி மக்கள் இசை அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. பொதுவாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம், முற்போக்கு கருத்துக்கள், அதாவது இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விஷயம்தான் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இருக்குது. அதுவும் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெரியாரிசம், திராவிடம் மற்றும் போராட்டம், முற்போக்கான கருத்துக்கள் இதெல்லாம் தேவைதான். பட் ஆனால் ஒரு மக்களுடைய நம்பிக்கையை வந்து சீர்குலைக்கிற அளவில் இருக்கக்கூடாது. இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா நானே ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன், எனக்கே இந்த பாட்டை கேட்கும்போது ஏன் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாட்டை பாடுறீங்க? ஐயப்பனை வழிபடக்கூடிய எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க, அவங்களுடைய மனசையே நீங்கள் புண்படுத்துறீங்க, அது அவங்க நம்பிக்கையாக இருந்துட்டு போட்டுமே. அதாவது எல்லா ஐயப்ப கோவில்கள்லையுமே வந்து பெண்களை வழிபட அனுமதிப்பதில்லை அப்படின்னு சொல்றது இல்லை. சில கோயில்களில் பெண்கள் போகலாம். இந்த சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மட்டும்தான் வந்து பெண்களுக்கு வந்து அனுமதி கிடையாது. அதுவும் மாதவிடாய் அந்த பருவங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் சென்று அனுமதிக்கத்தான் வழிபட அனுமதி கிடையாது. சிறுமிகள் போகிறாங்க, மாதவிடாய் காலம் முடிவடைந்த பெண்கள் எத்தனையோ பேர் போகிறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ சில பல காரணங்களுக்காக அந்த முன்னோர்கள், அதாவது இந்து சமயத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், ஆன்மீக பெரியோர்கள் அந்த ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க, அந்த ஒரு கட்டுப்பாட்டை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒரு கிறிஸ்தவனாக இருக்க எனக்கே வந்து கட்டமைப்பு இருக்குது, இதை நம்ம மதிக்கணும் அப்படின்னு எனக்கே ஒரு எண்ணம் தோணுங்கும் போது ஒரு படித்த, அதுவும் நீங்கள் ஒரு முற்போக்கான கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்கிறீங்க, அந்த நீலம் பண்பாட்டு மையம். அப்படி இருக்கும்போது எத்தனையோ மக்கள் அதை பின்பற்றுறாங்க. அந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஆரம்பித்த உடனே எத்தனையோ ஆட்டோ டிரைவர்கள் தங்களுடைய குடிப்பழக்கத்தை நிப்பாட்டிடுறாங்க. புகை, அந்த புகையிலை போடுவது, ஹான்ஸு போன்ற போதைப் பொருட்களை போடுவதில் நிப்பாட்டிட்டு எந்தவித சச்சரவும் இல்லாமல் குடும்பத்துக்கு எவ்வளோ செருப்பு கூட போடாமல் எவ்வளோ கண்ணியமாகவும் கட்டுக்கோப்பாகவும் அவர்கள் பாதை யாத்திரையாக போகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மெய்சிலிருக்க வைக்கும். அந்த நாற்பது நாள் அவங்க கடைபிடிக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடுங்கிறது உண்மையிலே வந்து ஒரு மெய்சிலிருக்கிறது. ஸோ அப்படி அவங்க வந்து ஒரு கன்னிசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஐயப்பனுக்கு விரதம் இருந்து தான் போகிறாங்க. அதை நீங்கள் வந்து புண்படுத்துகிற விதத்தில் உண்மையிலே பாடலாமா? இதே பாட்டை நீங்கள் வந்து கிறிஸ்தவ மதத்திலும் எவ்வளவோ, அதுவும் குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தில் எவ்வளவோ பிற்போக்குத்தனமான கருத்துக்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் சுட்டி காட்டி உங்களால் ஒரு பாடல் பாட முடியுமா? நான் இப்போ கேட்குறேன். எவ்வளவோ முற்போக்கு பிற்போக்குத்தனமான கருத்துக்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் கருத்துக்களை சுட்டி காட்டி உங்களால் ஒரு பாடல் பாட முடியுமா சொல்லுங்கள்? அப்போது அந்த மதத்துக்கு மட்டும் நீங்கள் அமைதி காக்குறீங்க, முஸ்லீம் இந்துக்கு மக்களுடைய அந்த ஐயப்பனை மட்டும் நீங்கள் அப்படி பாடலாமா? அது உண்மையிலே தவறு அப்படின்னு நீங்கள் ஒரு படித்த பெண்மணி, உங்களுக்கு இது தவறு அப்படின்னு தெரியலையா? கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. உதாரணத்துக்கு நம்முடைய தமிழக முதல்வர் ஐயா எம் கே ஸ்டாலின் அவர்களை எடுத்துக்கோங்க. அவர் வந்து திராவிட பாரம்பரியம், கடவுள் மறுப்பு அப்படிங்கிற கோட்பாட்டில் இருக்கக்கூடிய, ஆனால் அவருடைய மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அவங்கள எடுத்துக்கோங்க, அவங்க எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க, எல்லா தெய்வத்தையும் வழிபடுறாங்க, எல்லா சன்னிதானங்களில் இருக்கக்கூடிய எல்லா ஆதீனங்களையும் சந்தித்து அவர்கிட்ட ஆசைப்படுறாங்க. அதை வந்து அவர் தடுக்கிறாரா? இல்லை. அது அந்த அம்மாவுடைய நம்பிக்கை, அவங்களுடைய பாரம்பரியம், அவங்களுடைய அவங்க அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்கல்ல. ஸோ இப்படி நீங்கள் திராவிடம் திராவிடம் சொல்லும்போது உங்கள் திராவிட கட்சியுடைய தலைவரை இந்த மாதிரி ஒரு அணுகுமுறையில் இருக்கும்போது நீங்கள் மட்டும் எப்படி பல ஆயிரக்கணக்கான மக்கள் வழிபடக்கூடிய ஐயப்பனை வந்து இப்படி நீங்கள் சொல்லலாமா? எனக்கே வந்து பார்க்கும்போது என்ன இந்த பொண்ணு இப்படி பாடியிருக்கு அப்படின்னு என்ன தோணுது. மேலும் நீங்கள் படித்த கல்வி உங்களுக்கு அறிவை கொடுக்கலை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன தான் படிச்சிருந்தீங்களா, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு தெரியல, என்ன முற்போக்குத்தனமான நீங்கள் கருத்துக்களை நீங்கள் பாடியிருந்தாலும் அது எல்லாமே இப்பொழுது பூஜ்ஜியம் ஆகிவிட்டது. அதாவது அந்த ஒருத்தருடைய நம்பிக்கை, அவன் நம்பிட்டு போகிறான்பா, அதில் அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி செய்ய முடியாது. கடவுளில் இருக்கக்கூடிய அந்த கோட்பாடுகள் அதெல்லாம் வந்து நம்ம ஆராய்ச்சி செய்ய முடியாது. அதெல்லாம் செய்ய வேண்டியது சித்தர்களும் அந்த ஆதீனங்களும் அந்த மடத்தில் இருக்கக்கூடிய அந்த மதத்தை பின்பற்றக்கூடிய ஆச்சாரியமாக பின்பற்றிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அதை செய்யணும். நம்மளாம் வந்து அதை தட்டி கேட்டுட்டு ஒரு நாலு ட்ரம்ஸு நாலு கீபோர்டை வச்சுக்கிட்டு ரெண்டு லைட்டை போட்டுக்கிட்டு ஆடுனா உடனே வந்து புரட்சி ஆயிருமா? அதெல்லாம் இதெல்லாம் யார், நீங்கள் ஒரு கேலி பொருள் ஆகிட்டீங்க. நீங்கள் இந்துக்கள் மத்தியில் ஒரு கேலி பொருள் ஆகிட்டீங்க. உங்களை எல்லாருமே கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள். ஒருத்தருடைய அந்த எண்ண அலைகளை மதித்து அவங்களுடைய ஒரு நம்பிக்கையை வந்து சிதைக்காதீங்க. இந்து மக்களுடைய நம்பிக்கையை சிதைக்காதீங்க. எனக்கே வந்து இது வந்து ரொம்ப ஒரு அசிங்கமாக தெரியுது. அதுவும் நீலம் பண்பாட்டு மையத்தில் ரஞ்சித் அவர்கள் வந்து இதை செய்திருக்கார் அப்படின்னா எனக்கு தெரிந்து ரஞ்சித் வந்து இதுக்கு வெட்கி தலைகுனியணும். இந்த மாதிரி ஒரு விஷயங்களை செய்ததற்கு வெட்கி தலைகுனியணும். அவருடைய எல்லா படங்களையும் பார்த்தீங்கன்னா அவர் அவர் சார்ந்த அந்த ஜாதிக்கான படமாகத்தான் அதை இருப்பார். அவருடைய மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள்ன்ட்டே வந்து எல்லா படத்தையும் எடுக்கிறார். நான் ரஞ்சித்தில் கேட்குற கேள்வி என்ன, எத்தனையோ ஜாதியை பின்பற்றக்கூடிய ஜாதியிலிருந்து வந்த இயக்குநர்கள் இருக்காங்க, உங்களை விட சிறப்பான இயக்குநர்கள்லாம் இருக்காங்க. நீங்கள் மட்டுமே ஒரு சிறந்த இயக்குனர் கிடையாது தமிழகத்தில். உங்களை விட சிறந்த இயக்குநர்கள்லாம் வெற்றிமாறன் போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க, மிகப்பெரிய இயக்குனர் அவர்லாம். அவங்க எல்லாமே அவர் சார்ந்த ஜாதிக்கு அடிப்படையில் அவங்கெல்லாம் படம் எடுத்தால் தமிழ் திரையுலகத்துடைய நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். தமிழகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை வந்துருங்க. நீங்கள் மட்டும் உங்களுடைய ஜாதி கட்சியில் உங்களுடைய ஜாதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து துன்புறுத்தப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள், அவருடைய முன்னேற்றம் வேணும், அவர்களுடைய விடுதலைக்காக நீங்கள் இந்த கலை உலகத்தை எடுத்து நீங்கள் தேர்ந்தெடுத்து திரைப்படங்களை இயக்குறீங்க இல்லையா? எத்தனை ஜாதியை சேர்ந்த இயக்குநர்கள் உங்களோட சிறப்பான இயக்குநர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே அவங்க சார்ந்த அமைப்புகளில் உங்களை மாதிரி பேச ஆரம்பித்தாங்கன்னா தமிழ்நாடு என்னத்துக்கு ஆகும்? ஸோ சமீப காலமாக இந்த தமிழ்நாட்டில் வந்து முற்போக்கு கருத்துக்கள், திராவிட கருத்துக்கள் அப்படிங்கிற தேவை தான், அதெல்லாம் இல்லைன்னு நான் சொல்லலை. அதை வந்து பிற மதத்துடைய நம்பிக்கைகளை அவமதிக்க அளவில் அதை கொண்டு போகாதீங்க. அது நல்லதே இல்லை, அது நல்லதே இல்லை. ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கையும் அவர்களுடைய இறை வழிபாட்டை சார்ந்தது, அவர்களுடைய தெய்வங்களை சார்ந்தது. அதை நம்ம வந்து மதிக்கிறதுனால அதை அவமதித்த விதமாக பாடல்கள்லாம் பாடுவது உண்மையிலே ஒரு கிறிஸ்தவனாகிய எனக்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துது. ஸோ அப்போ இந்துக்கள்லாம் அவங்க எவ்வளோ தூரத்துக்கு அவங்க கோபத்தோட கொந்தளிப்போட இருப்பாங்க. தமிழகத்துடைய முன்னாள் மாநில பாஜக மாநில தலைவராக இருந்த அக்கா தமிழிசையும் அவர்களுமே இதை கண்டிச்சிருக்காங்க. பல்வேறு ஐயப்ப பக்தருடைய அமைப்பு வந்து இதை கண்டித்து இசைவாணி மீதும் இயக்குனர் ப ரஞ்சித் மீதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க. இந்த இவங்களை கைது செய்யணும், இவர்கள் மீது தமிழக அரசு பாராபட்சமின்றி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இந்த மாதிரி பாடல்கள்லாம் தேவையில்லை. இது நீங்கள் புரட்சிகரமான ஒரு கருத்துங்கன்னா வேற டாபிக் எடுத்து பாடுங்க. இந்த மாதிரி கடவுள் நம்பிக்கை சார்ந்த பாடல்களை தயவு செய்து எடுத்து பாடாதீங்க. மக்களுடைய மனம் ரொம்ப புண்படும். இந்த மாதிரி நீங்கள் உள்ள உடலைன்னா என்னப்பா கதவை உடைப்பம்பா அப்படிங்கிற மாதிரிலாம் பாடுறீங்க. அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச தேவையில்லாத ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய கருத்து. தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்குது. இதில் வந்து ஒரு மக்கள் மனதை வந்து புண்படுத்தாத மாதிரி செயல்படுங்க. அதுதான் நீங்கள் பெற்ற கல்விக்கு அழகு. இல்லைன்னா நீங்கள் ஒரு ஒரு படித்தவர் செய்யக்கூடிய ஒரு வேலை இது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் என்ன தோணுது. இந்த மாதிரியான போக்குகளை நீலம் பண்பாட்டு மையமும் தவிர்க்கணும். பல்வேறு சிந்த சிந்தனைகளை கொண்டு வாங்க. வேறு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, மக்கள் பிரச்சனைகள் எவ்வளோ இருக்குது, அதை எடுத்து பேசுங்க. இதை வந்து எடுத்து பேசுறது வந்து தேவையற்ற ஒன்று. சர்ச்சைகளுக்கு தான் இது வழிவகுக்கும். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இது வந்து ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு. நம்ம சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர்கள் சார்பாகவும் இந்த பாடலை வன்மையாக கண்டிக்கிறோம். ஸோ தமிழக அரசு இதில் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தான் கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.